இன்னைக்கு இஃப்தாரு நம்ம வீடியோ இல்லை, யாருன்னு நீங்களே இப்போ வீடியோவை பாருங்கள். இஃப்தாருக்கு ஒரு சீஃப் கெஸ்ட்டு வீடியோ அனுப்பியிருக்காரு. அவருடைய வீடியோ தான் இன்றைக்கி இஃப்தார் வீடியோ.
அஸ்ஸலாமு அலைக்கும். நம்மளுக்கு இன்றைக்கி அல் ரொமான்சியாவிலேருந்து ரெஸ்டாரண்ட் வந்து பாக்ஸ் வந்து இருக்குது, இஃப்தார் பாக்ஸு. அதை ஓப்பன் பண்ணி என்னென்ன இருக்குன்னு பா சொல்லுவோம். சவுதி அரேபியாவில் இது ரொம்ப ஃபேமஸான ரெஸ்டாரண்ட்டு. வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். சூப்பரா கீஸு, ஒரு பேரிச்சம்பழம் பாக்ஸு, ஸ்பூனு சாப்பாடு சாப்பிட, ஆப்பிள் ஜூஸு, ஒரு தண்ணி பாட்டிலு ஒன்று. அடுத்து டெசர்ட்டு, இது ஒரு வித்தியாசமாக இருக்குது, புது மாடலாக வச்சுருக்காங்க. அடுத்து டொமாட்டோ சாஸ் வச்சுருக்காங்க. அடுத்து சொர்பா வச்சுருக்காங்க. சொர்பா எப்படி ஓப்பன் பார்ப்போமா? வாங்க. என்ன போகிறோமா இது. அடுத்து கப்சா, அரை கோழியும் சோறும். நம்ம ஆல்ரெடி நோம்பு திறந்துட்டோம், ஆகையால் ஜூஸு தண்ணி எல்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுவோம். இப்போ நேரடியாக கப்சாக்கு போயிடுறோம். சாப்பிட்றது எப்படின்னு பார்த்துட்டு டேஸ்ட் என்னன்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே வாங்க. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சாப்பாடு வேறு லெவல், வேறு லெவல். சோறு அப்படியே பூ மாதிரி இருக்குது, கோழி அதுக்கு மேலே டேஸ்ட்டாக இருக்குது. சோறு பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள், பூ மாதிரி கொட்டுது. கோழி பாருங்கள் அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்குது.
இப்போ வந்து என்ன செய்யணும்னா சாப்பிட்டு முடிச்சாச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ஆண்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம சொர்பா கஞ்சி குடிக்க போகிறோம். அதாவது சவுதி நோம்பு கஞ்சி. வாங்க அது எப்படி டேஸ்ட் பார்ப்போம். அதுவும் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. இந்த இந்த சொர்பா கஞ்சியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லிக்விடாக தான் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் திக்காக இருக்குது இருக்குது கொஞ்சம் திக்காக இருக்கிறனால கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்குது. கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சா சொர் சொர்பா குடிச்சாச்சு, முடிஞ்சிச்சு. ஃபைனல் டச்சாக டெசர்ட் சாப்பிட போகிறோம். இப்போ ஃபைனல் டச்சாக டெசர்ட் எப்படி இருக்குது டேஸ்ட்டுன்னு பார்க்க போகிறோம். என்ன திறக்கிற மாதிரி இது இதுக்கு வந்த சோதனை. அப்பா திறந்தாச்சுப்பா ஒரு வழியா.
சொல்லுங்க அது.
இப்போ டெசர்ட் சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுவோம். ஓகே, வாங்க சாப்பிடுவோம். சூப்பராக இருக்குது, அந்த மாதிரி அந்த மாதிரி இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டு முடிச்சாச்சு. சரி, சூப்பராக இருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், அந்த மாதிரி இருக்கும் சாப்பாடு. சாப்பிட்டா வயிறு நிறையுது. அல்ஹம்துலில்லாஹ்.
அன்புறவுகளே, இன்றைக்கி நோன்பு இருபத்தி ஆறு. அல்ஹம்துலில்லா. இன்றைக்கி ஓட்டம் வேறு லெவலில் இருந்துச்சு. அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி இஃப்தார் கூட நோன்பு திறக்க முடியல. இஃப்தாருக்கு கரெக்டாக அஞ்சு மணிக்கு மக்கால் எடுத்தோம். கரெக்டாக ஆறு நாற்பதுக்கு அபுகருங்கிற ஏரியாவில் கொண்டாந்து நிப்பாட்டினோம். நிப்பாட்டின உடனேயே பேரிச்சம்பழமும் தண்ணி வந்துருச்சு. அல்ஹம்துலில்லாஹ் நோன்பு திறந்துட்டோம். நோன்பு திறந்து ஒரு ஒரு மணி நேரத்துலையே அடுத்து மக்காவுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சி. மக்காவுக்கு போனோம். அங்கே ஒரு பன்னெண்டு பன்னெண்டரைக்கு பன்னெண்டரை வரை அங்கே வெயிட் பண்ணோம். ஆமாம், ஆனால் பசி, நோன்பு திறந்து ஒன்றுமே சாப்பிடல, வெறும் தண்ணி தான்.
பசி, கடுமையான பசி, வயிறு அப்படி ஒரு மாதிரி புரட்டுச்சு. இன்ஷால்லா நம்ம இப்போ ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கோம். அன்புறவுகளே, மணி இப்போ மூணு அஞ்சு ஆகுது. இன்ஷால்லா நமக்கு சரியான பசி. சகர் வைக்கிறதுக்காக நம்ம மக்காலேருந்து வரையில் இடையில ஒரு ஹோட்டல் இருக்குன்னு நண்பர் சொன்னார். அந்த ஹோட்டலுக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இன்ஷால்லா போய் என்ன இருக்குன்னு கேட்டு பார்த்துட்டு சாப்பிடுவோம் வாங்க. அன்புறவுகளே, இந்த இந்த ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கோம். ரஹமத் இந்தியன் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். அன்புறவுகளே, சாப்பிட வந்துட்டோம். சாப்பாடு எதுவுமே இல்லை. நமக்கு சகருக்கு தேவையான சாப்பாடு எதுவுமே இல்லை. சாப்பாடு எதுவும் பிரியாணி ரைஸும் சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு. நாங்கள் அதை மட்டும் சாப்பிடுவோம் அப்படின்னு பிளான் பண்ணியாச்சு. இப்போ வரட்டும், காட்டுறேன். பிரியாணி ரைஸு, அப்பளம், தயிர் சட்னி கொடுத்துருக்காங்க, வந்திருக்கு. இன்னும் சிக்ஸ்டி ஃபைவ் வரல. பிரியாணி ரைஸ் பார்க்கையில ஒரு மாதிரியா லுக்காக தான் இருக்குது. பார்ப்போம். இது அது வேறு என்ன, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் வரட்டும். அடுத்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொண்டு வந்து வச்சிட்டாரு. அதில் ஏகப்பட்ட ஐட்டமில் தெளித்து விட்ருக்காங்க. வெங்காயம், எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய் எல்லாமே போட்டு விட்ருக்காங்க. அதில் எலுமிச்சை மிளகாயில் புளிராக வேறு. அன்புறவுகளே, நம்ம ஆர்டர் பண்ண எம்டி பிரியாணி, தை எம்டி பிரியாணி, தயிர், சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், அப்பளம், ஊறுகாய் வந்துருச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்து சொல்லுவோம். பயங்கரமான பசி. மணி எத்தனை, எங்கேருந்து வர்றோம், அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ அந்த ரைத்தா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், சாப்பாடு வாயில் வச்சதுக்கப்புறம் அப்புறம் ரைஸ் நல்லா சாஃப்டாக இருக்குது. அதே மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் நல்லா வெந்திருக்கு. பட் சூப்பராக இருக்குது, குறை சொல்ல முடியாது. பசிக்காக வந்தோம், அதே சமயத்தில் ருசியும் நல்லா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். சகர் சாப்பாடு எல்லாம் அது கொண்டு முடிஞ்சுச்சு. இப்போ தான் கண்ணு இருண்டது தெரியுது. இன்ஷால்லா இந்த வீடியோவை, நம்மளுடைய இந்த சஹர் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதிகப்படியான மக்கள் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா நாளை நாளை மறுநாள் ஒரு முக்கியமான வீடியோ வரும், அதையும் பாருங்கள். இத்தோட நம்ம வீடியோவை முடிச்சுக்குவோம். ஓகே, பாய், சலாம்.